இந்த பதிவில் சித்தர்களுடைய பரிபாஷை என்கின்ற சொல்ல ஆட்சியை பற்றி தொடருகிறேன். போன பதிவில் அமுரியை பற்றி சொன்னேன். வாத அமுரி, வைத்திய அமுரி, யோக அமுரி, ஞான அமுரி என்று இதை தனித்தனியாக விளக்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் ஏன் குறிப்பாக சில மறைபொருள் சொற்களை பயன்படுத்தினார்கள் என்றால் சிலவற்றை மறைக்க வேண்டும். அவர்கள் அதிலே மிக தெளிவான அறிவோடு விளங்கினார்கள். சொல்லாதே ஒளித்திட்டார் சித்தரெல்லாம் இப்படின்னு சட்டைமுனி கற்பம் என்ற ஒரு நூலிலே சிலவற்றை ஒழித்துத்தான் சொல்ல வேண்டும் என்ற கருத்துப்பட சொல்லுகிறார். அதே மொழி அகத்தியர் வைத்திய பூரணம் நானூறு என்கின்ற பாடலிலே பாரப்பா பூரணமாம் இந்நூலை பாரில் உள்ளோர்க்கு ஈயாதே பதனம் சொன்னேன், மறைவாக இந்த நூலை சொல்லுகிறேன் என்று அகத்தியர் சொல்லுகிறார். ரசவாத நூல் என்று ஒரு நூல் உண்டு. அதிலே இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்றாரு. சித்தர்களுக்காகவே இந்த நூல் சொன்னேன், சிவயோகி மெய்ஞானிக்கு இந்த நூல் சொன்னேன், பற்றற்ற குருவுக்கு தொண்டு பண்ணி பன்னிரு வருஷம் வர பாதம் போற்றி கற்றோருக்கு இந்த கடைப்பிள்ளைக்கு ஆகும் இந்த நூல், கல்வி அறிவு உள்ளோர்க்கு ஆகும் இந்த நூல், மற்றோர்க்கு இந்த நூலை ஈயந்தால் மாண்டிடுவாய் மகத்தான சாபம் ஈதே. ஆக சித்தர்கள் பரிபாஷையாக குறிப்பான சொற்களிலே குழு குறியாக ஏமாற்றும் எளிமை என்று சொல்லலாம். பார்க்கின்ற பார்வையிலே எளிமையான தோற்றம் உடைய பொருள் உடையதாக தோன்றும். ஆனால் உள்நோக்கி பார்க்கின்ற பொழுது மிக பெரிய உள்பொருள் உடையதாக, வியக்கத்தக்க பொருள் உடையதாக விளங்கும். அதுதான் பரிபாஷை என்று சொன்னார்கள். ரசவாதம், யோகம், ஞானம் போன்ற துறைகளிலே, ஆன்மீகம் சார்ந்த துறைகளிலே இவ்வாறு அவர்கள் மறைத்து சொன்னார்கள். அதைத்தான் பரிபாஷை என்று சொன்னோம். தாம் இந்த சூத்திரத்தை ஒழியாதே ஈயந்தால் தலை தெரித்து போகுமடா சத்தியம் சொன்னேன். இது அகத்தியர் பூரண சூத்திரம் என்று வருகிறது. இதே போல பல சித்தர்கள், புலிப்பாணி போன்ற சித்தர்கள் எல்லாம் மிக அதிகமாக பயன்படுத்தி பரிபாஷையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்திய அந்த அமுரி என்ற சொல்லை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு நூலை எழுதினேன். அது சித்தர்கள் கண்ட சிறுநீர் மருத்துவம் என்பது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வெளியிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே திருமூலரை ஆராய்ந்த அமுரி என்ற சொல் சிறுநீரை குறிக்கும் என்ற பொருளிலே அந்த காலத்தில் ராசிபுரத்தில் பூமானந்த சுவாமிகள் என்பவர் சிறுநீர் மருத்துவம் செய்து வந்தார். இந்த அமுரி தாரணை என்பதற்கான பொருளை அறிந்து கொள்வதற்காக எழுபதுகளிலே திருமந்திர ஆராய்ச்சியை தொடர்ந்து அவரை அணுகி திருமந்திரத்தில் வருகின்ற அந்த அமுரியை பற்றிய விளக்கம் தேட போனேன். ஒரு பெரிய ஃபைலே காட்டினார். அவர் தன்னிடம் வருகின்ற அந்த துறவி தன்னிடம் வருகின்ற எந்த நோயாளியாக இருந்தாலும் சிறுநீரை மருந்தாக கொடுத்து, தத்தம் சிறுநீரை மருந்தாக கொடுத்து அதற்குரிய பத்தியத்தை எல்லாம் சொல்லி குணமான கடிதங்களை நம் காட்டினார். ஆகவே இது தொடர்ந்து நாம் ஆராய்ந்தால் என்ன என்ற கோணத்திலே பசுவினுடைய மூத்திரம், மனித மூத்திரம், ஒட்டக மூத்திரம், ஆட்டு மூத்திரம், யானை மூத்திரம், கழுதை மூத்திரம் போன்றவற்றையெல்லாம் சித்தர்கள் எப்படி பயன்படுத்தினார்கள் என்று எழுபத்தி ஒன்பதுல எழுதின. இது மொராஜி அவர்கள் தொடர்வதற்கு முன்னாலேயே இந்த புத்தகத்தை எழுதினேன். இது இப்பொழுது நான் பரிந்துரைக்க மாட்டேன். காரணம், சித்தர்கள் சான்றுகளை எல்லாம் சொல்லுகிறேன். சித்தர்கள் இலக்கியத்திலே சான்றுகளை எல்லாம் சொல்லுகின்றேன். என்றாலும் கூட தற்காலத்தில் வாழுகின்ற வாழ்வியல் சூழல் அனைத்திலுமே கலப்படம். பாலிலே கலப்படம், உணவுப் பொருள்களிலே கல எல்லா உணவுப் பொருள்களும் கலப்படம் இருக்கிறது. சுற்றுச்சூழலிலே கலப்படம், காத்திலே கலப்படம், மனித உணர்வுகளிலே கலப்படம் எல்லாம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே உடம்பே நஞ்சாகி இருக்கிறது. உடம்பிலே இருந்து வருகின்ற இதுவும் ஒரு நஞ்சு. ஒரு காலத்திலே மருந்தாக கருதினார்கள். மிக சித்தர்களுடைய அறிவியலை விளக்குவதற்காக எழுதுகிற நூல் இது. ஆகவே இப்படி ஒரு துறையிலே அவர்கள் ஆராய்ந்திருக்கிறார்கள் என்று என்பதற்காக இதை நான் காட்டுகிறேன். மற்றபடி இதை மேற்கொள்வது என்பது இந்த கால சூழ்நிலையில் பொருந்தாத ஒன்று என்பது மிக கடிந்து கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடிக்கிறேன்.